அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to fans kitchen. நம்ம இடியாப்பம் செய்யணுன்னாவே அது பெரிய ப்ராசஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு அரிசி ஊற வச்சு, காய வச்சு, அரைச்சி, சலிச்சு, ஆவி காமிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம இடியாப்பம் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் இனிமேல் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நாம் டெய்லி இட்லி தோசைக்கு ஆட்டி வைக்கக்கூடிய மாவுலேயே பூ போல் உதிரி உதிரியான சாஃப்டான இடியாப்பம் செஞ்சிடலாம். அதே நேரத்தில் இடியாப்பம் செய்கிறதுக்கு உங்களுக்கு இடியாப்ப தட்டு, இடியாப்ப ஸ்டாண்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இட்லி ஊற்றக்கூடிய அந்த இட்லி தட்டுலேயே ஈஸியாக இடியாப்பம் செய்யலாம். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்களும் இதே போல் பூ போல் உதிரி உதிரியாக சாஃப்டாக இடியாப்பம் செய்ய முடியும். இனி நமக்கு இடியாப்பம் செய்கிறது ஒரு கஷ்டமான விஷயமே இல்லை. நினச்ச நேரத்தில் சட்டுன்னு நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இப்போ நம்ம இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு நீங்கள் இட்லி மாவு, தோசை மாவு எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் தோசைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பதத்துக்கு இருந்தாலும் நீங்கள் இந்த மாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் உங்களுக்கு இடியாப்பம் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இந்த மாவில் ஏற்கனவே நான் சால்ட்டு சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் சால்ட்டு சேர்க்க தேவையில்லை. நீங்கள் சால்ட்டு சேர்க்காத மாவாக இருந்தால் இதில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடாயை வச்சு இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டில் வைக்காமல் ஸ்லோலேயே வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மாவு கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா திக்காகிட்டே வரும். நீங்கள் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா கூட இந்த மாவு அடியில் கொஞ்சம் செட்டாகி தீஞ்சு போயிடும். அதனால் கை விடாமல் மாவை கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக நீங்கள் கிண்டி விடுங்க. மாவு கொஞ்சம் நல்லா இது போல் கெட்டியாகி வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் நல்லா இது போல் கிண்டி விடுங்க. நம்ம இதில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துருக்கிறதுனால இது கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா பந்து போல் இது போல் இடியாப்பம் செய்கிற பதத்துக்கு நல்லா திக்காகி வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சு உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆறணும் அப்படின்னா நீங்கள் இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுடுங்க. உடனே செய்யணும் அப்படின்னா நீங்கள் இது போல் கரண்டியில் கொஞ்சம் நல்லா அகலப்படுத்தி விடுங்க. இது போல் கொஞ்சம் நல்லா நமக்கு அகலப்படுத்தி விடும்போது இது கொஞ்சம் சீக்கிரமாக ஆறிடும்.
பாருங்க, கொஞ்சம் தண்ணி தொட்டு இதை நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது போல் உங்களுக்கு உருட்டை வரும்.
மாவு இடியாப்பம் செய்கிற பதத்துக்கு வெது வெதுப்பாக ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம புழிஞ்சிக்கலாம்.
இது போல் இடியாப்பம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சில்வர், பித்தளை எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன ஓட்டை இருக்கிற நான் இந்த இடியாப்பம் எடுத்திருக்கேன்.
இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் தடவிக்கலாம். இந்த அச்சுலேயும் நம்ம ஆயில் தடவிக்கலாம்.
நீங்கள் மேலெல்லாம் ஆயில் படாமல் பார்த்துக்கோங்க. மேலெல்லாம் ஆயில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இடியாப்பம் புழியும் போது கை வழுக்கி புழியறதே கஷ்டமாயிடும்.
இந்த மாவு ஆறாமல் இருக்கிறதுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இடியாப்பம் செய்கிறதுக்கு இது போல் நான் இடியாப்ப ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளேட்லேயும் நம்ம கொஞ்சம் நல்லா ஆயில் தடவிக்கலாம். இப்போ இந்த மாவை கொஞ்சம் நம்ம ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம இந்த அச்சில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தட்டில் புழிஞ்சிக்கலாம்.
உங்களுக்கு இடியாப்பம் விழும்போதே நல்லா சவுண்டு கேட்கும். இடியாப்பம் புழியும் போதே உங்களுக்கு நல்லா சவுண்டு கேட்டிருக்கும். எவ்வளோ ஈஸியாக நமக்கு இடியாப்பம் விழுது பாருங்கள்.
பாருங்கள், மாஷால்லா எவ்வளோ சூப்பராக நமக்கு இடியாப்பம் வந்துருச்சு. இப்போ இதை இந்த இடியாப்பம் ஸ்டாண்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டில் புழிஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு மேலே வைக்கிற தட்டில் மட்டும் கொஞ்சம் நல்லா மேலே மேலே நீங்கள் கனமாக புழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு அடியில் வைக்கிற தட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா மெலிசாவே நமக்கு புழிஞ்சிக்கலாம். இந்த கம்பியில் டச் ஆகாமல் இருந்தால் தான்
இடியாப்பம் அமிங்கும் போகாது. அதே நேரத்தில் நமக்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக கொஞ்சம் நல்லா மெலிசாக இருக்கும்.
இதை இதில் வச்சுக்கலாம். பாருங்க, மாவு காலி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு இது போல் கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு கையில் கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது போல் கையில் ஒட்டாது. இப்போ இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இப்போ இதே போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய தட்டுலேயும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லா தட்டுலேயும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன்.
ஒரு குக்கரில் கொஞ்சமாக நான் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த இடியாப்ப ஸ்டாண்டை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ கேஸ் கட்டுற எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
குக்கரில் வச்சுருக்கிற இடியாப்பம் வேகிறதுக்குள்ளே நம்ம இட்லி தட்டில் இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம்.
இப்போ இட்லி தட்டில் எப்படி புழியறதுன்னு காமிக்கிறேன். தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் கையை நனைச்சிட்டு இந்த மாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இட்லி தட்டில் நம்ம கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம். நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் தடவிக்கோங்க. பாருங்கள், எனக்கு இது மட்டும் மாவு காலி ஆயிடுச்சு, சின்னதாக வந்தது. பாருங்கள், இடியாப்பம் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இது கார்னராக கொஞ்சமாக நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இது போல் நசுக்கி பார்த்தா இது நல்லா நமக்கு வெந்திருக்கும். பாருங்கள், மாவாகவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதி வருது. இப்போ இதை வச்சுக்கலாம். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
அல்ஹம்துலில்லா, ஆவி பறக்க பறக்க சுட சுட நம்ம எந்த கஷ்டமும் படாமல் இட்லி தோசை மாவுலேயே பூ போல் உதிரி உதிரியான இடியாப்பம் ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் பூ போல் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. எனக்கு மேல் தட்டில் வச்சது மட்டும் கொஞ்சம் கனமாக இருக்குது. அடி தட்டில் வச்சது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மெலிசாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் கூட தட்டில் ஒட்டாமல் ஒன்று போல் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு.
இட்லி தட்டில் நம்ம இடியாப்பம் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். மாஷால்லா, இட்லி தட்டில் வச்ச இடியாப்பமும் பாருங்கள், பார்க்கவே ஒன்று போல் நல்லா பூ போல் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே போல் ஈஸியாக இடியாப்பம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்ச ப்ராசஸ் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நான் ஃபுல்லாக உங்ககிட்ட காண்பிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் மாவு கிண்டும் போது மட்டும்தான் ஒரு சில இடத்துல ஸ்கிப் பண்ணேன், ஏன்னா வீடியோ லென்த்தாக போகுது அப்படின்றதுக்காக. மாஷால்லா பாருங்கள், நம்முடைய இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு சிக்கன் கிரேவியும் தேங்காய் பாலும் வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம இடியாப்பம் செய்யணும்னா கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைமில் வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்கன்னா, இல்லைனா நம்ம கிரேவி குருமா ஏதாவது சூப்பராக சைட் டிஷ்ஷு செஞ்சுருந்தோம்னா இட்லி தோசை செய்கிற நேரத்தில் நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நூல் போல் நல்லா உங்களுக்கு பிக்க வருது பாருங்கள். இட்லி தட்டில் ஊற்றின இந்த இடியாப்பமும் எவ்வளோ நல்லா நூல் போல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.